ஏன் செல்ல வெளியே போங்க, யாருக்கும் பண்ணீங்கன்னா சிரிக்கிறேன், அரைச்சிருவேன். சிரிச்சினா.
திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் பெண் அதிகாரி ஒருவர் பணம் எடுக்க வந்த வாடிக்கையாளர்களிடம் வங்கியில் என்ன சிரிப்பு, அரைஞ்சிடுவேன் என திமிராக பேசும் வீடியோ வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஏன் செல்ல வெளியே போங்க, யாருக்கும் பண்ணீங்கன்னா சிரிக்கிறேன், அரைச்சிருவேன். சிரிச்சினா சிரிச்சுனா அரைச்சிருவேன் நான், யாருக்கும் பயப்பட மாட்டேன். ஏன் வெளியே போகலாம்? இங்க பாருமா, மா பச்சை சுடிதாரு. உங்க குரூப் வெளியே போனாதான் பணம், இல்லைன்னா கிடையாது. ஏன் வெளியே போக சொல்ல எல்லாரையும்? என்ன பைத்தியமா இங்க இருந்து கட்டிட்டு இருக்காங்களா? ஏன் செல்ல வெளியே போங்க, யாருக்கும் பண்ணீங்கன்னா சிரிக்கிறேன், அரைச்சிருவேன். சிரிச்சினா சிரிச்சுனா அரைச்சிருவேன் நான், யாருக்கும் பயப்பட மாட்டேன். ஏன் வெளியே போகலாம்? இங்க பாருமா, மா பச்சை சுடிதாரு. உங்க குரூப் வெளியே போனாதான் பணம், இல்லைன்னா கிடையாது. ஏன் வெளியே போக சொல்ல எல்லாரையும்? என்ன பைத்தியமா இங்க இருந்து கட்டிட்டு இருக்காங்களா? ஏன் செல்ல வெளியே போங்க, யாருக்கும் பண்ணீங்கன்னா சிரிக்கிறேன், அரைச்சிருவேன். சிரிச்சினா சிரிச்சுனா அரைச்சிருவேன் நான், யாருக்கும் பயப்பட மாட்டேன். ஏன் வெளியே போகலாம்? இங்க பாருமா, மா பச்சை சுடிதாரு. உங்க குரூப் வெளியே போனாதான் பணம், இல்லைன்னா கிடையாது. ஏன் வெளியே போக சொல்ல எல்லாரையும்? என்ன பைத்தியமா இங்க இருந்து கட்டிட்டு இருக்காங்களா? ஏன் செல்ல வெளியே போங்க, யாருக்கும் பண்ணீங்கன்னா சிரிக்கிறேன், அரைச்சிருவேன். சிரிச்சினா சிரிச்சுனா அரைச்சிருவேன் நான், யாருக்கும் பயப்பட மாட்டேன். ஏன் வெளியே போகலாம்? இங்க பாருமா, மா பச்சை சுடிதாரு. உங்க குரூப் வெளியே போனாதான் பணம், இல்லைன்னா கிடையாது. ஏன் வெளியே போக சொல்ல எல்லாரையும்? என்ன பைத்தியமா இங்க இருந்து கட்டிட்டு இருக்காங்களா?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.